மக்களே, கோழியை வந்து க்ளீன் பண்ணாக்க முன்னாலே இதே போல் ஒரு சருவம் நிறைய வெந்நியை தூக்கி அடுப்பில் வச்சிடணும் பார்த்துக்கோங்க. வெந்நி நல்லா கொதிச்சு வரணும். கோழி வந்து நமக்கு வந்து வெட்டி நல்லா செத்த பிறகு தான் உள்ளே தூக்கி போடணும்.
விளக்குடா.
பார்த்தீங்களா, எங்கள் மாமா என்ன போடுறாங்களா, இப்படி செத்த பிறமா போட்டு எடுக்கணும். இது எதுக்காண்டி நம்ம போடுறோம் அப்படி? தொலி அப்போ தான் ஈஸியாக வரும். அப்படி தானே மாமா?
ஆமாம்.
ம்.
இந்த முடி ஈஸியாக வரும்.
முடியெல்லாம் அப்போ உதிர்ந்து வரும். நாட்டுக்கோழி இதே மெத்தடில் தான் நம்ம க்ளீன் பண்ணணும்.
ஆமாம்.
இப்படி இது பண்ணி பண்ணி எடுக்கணும். பார்த்தீங்களா?
கோழி.
பார்வையாளர்கள் என்ன நிற்காங்க.
கொஞ்ச நேரம் போடண்டாமா தண்ணியில்?
போட்டாச்சு.
தண்ணிக்குள்ளே அப்படி ஊற வைக்க விடாதா மாமா?
ஐயோ, ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது.
ஒரு ரொம்ப நேரம் வைக்க விடாதான், இப்படி வச்சு வச்சு எடுக்கணுமா. அப்படி ரொம்ப நேரம் வச்சா டேஸ்ட்டு போயிருமோ?
ஆமாம்.
ரொம்ப நேரம் வச்சோன்னா டேஸ்ட்டு போயிருமோ, அதனால தான் இப்படி வைக்காங்க. முக்கி முக்கி எடுக்கணும், ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி.
ரொம்ப எல்லாம் பிஞ்சு பிஞ்சு வந்துடும்.
ம். இதே அழகாக பிஞ்சு வந்துடும்ல.
முடி ஈஸியாக வரும்.
என்ன பாருங்கள் எப்படி வருது பார்த்தீங்களா?
கோழி எட்டுது. ஏ கோழி வெளி வெட்ட போறோம்.
நம்மெல்லாம் சின்ன பிள்ளையில இதே போல் குடும்பமாக சேர்ந்து கோழியெல்லாம் வெட்டியிருப்போம். இப்போல்லாம் யாரும் அப்படி வெட்டுறது கிடையாது. வில்லேஜ் சைடில் வெட்டுவாங்களே தவிர டவுன் சைட்லலாம் இப்படி வெட்டியிருக்க மாட்டாங்க. நீ ஒன்று உனக்கு ஞாபகம் இருக்கா இந்த மாதிரி வெட்டின அனுபவம்?
சரி, இது எங்கே வச்சு முடி எதில் வச்சு எடுக்கலாம்?
இதில் வச்சு எடுங்க மாமா.
ஆமா.
கோழியை வந்து நல்லா வெந்நீரில் போட்டு முக்கி நான் தூக்கி வச்சுருக்காங்க. எத்தனை நிமிஷம் ஆகணும் மாமா? 5 நிமிஷம் கழிச்சு தான் நீ பிட்டு எடுப்பீங்களோ?
அது கோழி.
ஆமாம்.
ஒரு 5 நிமிஷம் ஆகணும்.
அது இது கோழிதான்.
எதுக்காண்டினா சூடு அப்போ தான் போகும்.
இது கோழி.
அதான் பால் இன்னும் காய்க்கலையோ?
இல்லை இல்லை,
அடுப்பில் வச்சாச்சா?
ஆமாம்.
பார்த்தீங்களா? இனி வந்து பூட்டை எடுத்து நாங்கள் கட் பண்ண போகிறோம். சூடு தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் இப்படி வைக்கணும். வச்ச அப்புறமா இப்படி உரிக்கணும். பார்த்தீங்களா? டேய், உங்களுக்கு பயமா இல்லையா ரெண்டே இருக்கும்?
இல்லையே.
ஆ, நீ ஏதோ உரிக்க மாதிரி இதெல்லாம் போட்டுருந்துருக்க.
இல்லை, நான் பார்க்கக்காக ஏதாச்சும் மேலே சிந்துனா அதுக்காக தான் நான் போட்டுட்டு இருந்தேன்.
அப்படியா? இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு சான்ஸ் இருக்காது. யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய சின்ன பிள்ளைகள் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. நீ உரிக்கிறியா?
ஆ, வேண்டாம் வேண்டாம்.
வாடடிக்க அப்படி தானே? வேண்டாம் வேண்டாம், அப்புறம் அவனும் கை போடுவான்.
வேண்டாம்.
பார்த்தீங்களா மக்களே, ஈஸியாக அழகாக வந்துடும் பழம் போல். நானும் இனி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு அடுத்த உங்களோட தொடர்பு கொள்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
மக்களே அழகாக வருது பார்த்தீங்களா? சூப்பராக வரும், ஈஸியாக எடுத்துடலாம். இதே மெத்தடில் நீங்களும் கோழி வான்கோழியெல்லாம் வாங்கினா க்ளீன் பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக அது கண்டிப்பாக
மாமா இதுக்கு முட்டை இருக்கா?
தாத்தா தாத்தா
அது வெட்டும்போது தான் தெரியும்.
இது ஆனால் பெடை கோழி பார்த்துக்கோங்க.
தாத்தா தட்டு போனாக்கா.
அப்புறமா
சத்தம் போடாது.
ஆண் கோழி தான் சத்தம் போடுமா, இது பெடை கோழி. அப்புறமா பெடை கோழி தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் பெடை கோழியை வாங்கிட்டோம். இது வந்து எங்கேருந்து தெரியுமா வாங்கினோம்? மண்டே மார்க்கெட்டு இந்த கிங்ஸ் டர்க்கி ஃபார்ம்லேருந்து வாங்கினோம். வீட்டுக்கே எங்களுக்கு கொண்டு தந்துட்டாங்க. அப்புறமா உங்களுக்கும் யாருக்காவது தேவைன்னா கால் பண்ணி பேசுனீங்கன்னா போதும், வீட்டுக்கே கொண்டு தருவாங்க. அழகாக க்ளீன் பண்ணியே தருவாங்க. என்னை வந்து இது டேஸ்ட் எப்படி இருக்குது எல்லாம் சொல்கிறேன் மக்களே. மேற்க உள்ள கோழினாலே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்படிதானே மாமா?
ஆமாம்.
இந்த பெரிய முடி எடுக்க கூட கஷ்டம் இல்லை, இந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல, அதான் ரொம்ப கஷ்டம். பார்த்துட்டே இருங்க மக்களே எப்படி எடுக்காங்கன்னு. மாமா கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஆயிருக்கு இந்த முடியெல்லாம் எடுக்கிறதுக்கு?
15 நிமிஷம்.
15 நிமிஷம் ஆகும். மேல் முடியெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம். அந்த குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுக்க தான் ரொம்ப கஷ்டம். 20 நிமிஷம் போல் ஆயிருக்கு பாருங்கள். கோழி நமக்கு இப்போ இந்த கண்டிஷனில் தான் இருக்குது மக்களே. மக்களே கோழிக்கு முடியெல்லாம் எடுத்தாச்சு. இனி வந்து மாமா வாட்ட போகிறாங்க.
யாரும் கூப்பிட.
மாமா இப்போல்லாம் இப்படி வாட்டுவாங்களா?
ஆமாம்,
வாட்டுவாங்களா? கடைகளில் வாட்டுவாங்களா?
கடையிலலாம் வராது.
வாட்டி பண்ணால் டேஸ்ட்டாக இருக்குமோ?
ஆமாம், டேஸ்ட்டாக இல்லை.
டேஸ்ட்னால
அந்த சின்ன சின்ன கண்ணு தெரியாத முடி இருந்தால் கடிக்கும் போகும்.
அது வாட்டும் போது ஒரு மணம் வருதுல்ல.
ஆமாம்,
இப்படி போட்டு நல்லா வாட்டணும். எவ்வளோ நேரம் வாட்டணும் மாமா?
ஒரு 2 நிமிஷம்.
2 நிமிஷம் வாட்டினா போதுமா?
ம்.
நாலா பக்கமும் சுற்றி சுற்றி இப்படி வாட்டணும் பார்த்தீங்களா?
போட்டு போட்டு சின்ன சின்ன முடியெல்லாம் கண்ணு தெரியாத முடியெல்லாம் எரிஞ்சு போயிடும்.
எரிஞ்சு அப்படி போயிடும். மக்களே வாட்டின கோழியை வந்து நல்லா கழுவணும் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? இதே போல் கழுவணும். ஒரு கோழி வெட்டுறதுக்கு இவ்வளோ ப்ராசஸ் இருக்கான்னு இன்றைக்கி தான் நானே பார்க்கேன். சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இப்போல்லாம் கடையில் தானே நம்ம வாங்குவோம், அதனால் பார்த்தே கிடையாது.
டர்க்கி வெட்ட போறோமே.
கோழியை வந்து நீட்டாக வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்து என்ன பண்ண போகிறீங்க மாமா?
மஞ்சள் போட போறோம்.
மஞ்சள் பொடி.
மஞ்சள் போட போகிறாங்க.
கொஞ்சம் தண்ணி கொடுத்தோம்.
கொஞ்சம் தண்ணி கொடு தாத்தாக்கு. ஒரு கப்பில் எடுத்து விடு. நமக்கு ஆர்வமாக இருக்க என்னதான் பிள்ளைகளுக்கு பயங்கர ஆர்வமாக இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் விடு.
நிறைய ஊற்றிடாத, எள்ளு பழம் ஊற்று. மஞ்சள் கொஞ்சம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி தடவுறாங்க.
ஏ
மஞ்சள் எதுக்கு போடுவோம் மாமா?
விஷத்தம் எடுக்கு, விஷம்.
கிருமிகள் ஏதாவது இருந்ததுன்னா போகிறக்காண்டி தான் நம்ம மஞ்சள் போடுவோம்.
விஷத்தன்மை போகிறது.
இதில் என்ன விஷம் இருக்குது?
இதில்.
விஷம் இருக்குல்ல.
ம், பாவம் மாமாவே கன்ஃபியூஸ் ஆகிட்டார்.
எம்மா, எனக்கு சின்ன வயசுல மஞ்சள் போட மாதிரி இருக்கு.
நீ எப்போ மஞ்சள் போட்ட?
சின்ன வயசுல போட்டேன்ல.
நீ மஞ்சள் இன்னும் போடலை.
நான் போட்டேன் மஞ்சள்.
மஞ்சள் போட்டு நாலா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும்.
சபாஷ் சபாஷ் மக்களே.
ஒழுங்கா படி. ABCDFG.
ஏ நல்லா பாடணும். இது போதும் போதும்.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
நல்லா அப்படி.
இன்னைக்கு நாங்க வீட்ல டர்க்கி பண்ண.
மக்களே, மஞ்சள் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கோழியை ஊற விடணும், அந்த கிருமியெல்லாம் சாகுறக்காண்டி. அதுக்கப்புறமா இதை மீண்டும் கழுவிட்டு நம்ம வந்து கட்டிங் ப்ராசஸை ஆரம்பிக்க போகிறோம். எங்கள் வீடு பின்வாசல் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், பார்த்துக்காங்க. இல்லை, நீனே கோழி போல தான் இருக்க, கோழியை தூக்கணும்னு சொல்லுவ. ஏன் வருங்காலத்தில் சிங்கராக வருவான் போல இருக்கு, ஒரே பாட்டு எப்போ பார்த்தாலும்.
வச்சிடு. ஏனம் மம்மு.
மக்களே, மஞ்சள் போட்ட கோழியை வந்து நம்ம தண்ணி ஊற்றி இப்போ கழுவுறோம். அதுக்கப்புறமா தான் இனி கட் பண்ண போகிறோம், சரியா? மக்களே, இனி கட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து காலை வெட்டணும். பார்த்து வெட்டுங்க மாமா. வெட்டுதா கத்தி?
ம். நமக்கு ஒரு கட்டை ஒன்று தெரியுமா? செங்கல் மாதிரி, செங்கல் அளவுக்கு ஒரு கட்டி முன்னால் முன்னால் இல்லையே, எல்லாம் தூரம் கிடக்கு.
எங்கே இருக்குது?
உள்ள முட்டை இருக்கும், பார்த்து விட்டுருங்க. முட்டை உடஞ்சா எல்லாம் போயிட்டு நல்லா வெட்டுங்கப்பா. உள்ள முட்டை இருக்கான்னு சொல்லுங்க.
மாமா தொலி வேண்டாம். இப்போ ஒரு வேளை வேண்டான்னு சொன்னால் அதை எடுத்துடலாமோ தொலியை?
ஆமாம், தொலி எடுக்கக்கூடாது.
அழகாக வந்துடும். தொலி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்ல.
ஆமாம்.
ம். மக்களே, இந்த வான்கோழி நாட்டுக்கோழிக்கெல்லாம் தொலியோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஊரில் இந்த மீன் கோழி எல்லாம் மேக்ஸிமம் நம்மளே வெட்டிடுவோம்ல மாமா?
ஆமாம்.
கடையில் கொடுத்து வெட்ட மாட்டோம்ல. ஒரு கையை வெட்டியாச்சு, அடுத்த கை லெக் பீஸ்.
லெக் பீஸ் ஆனால் வரல செடி. தோலெல்லாம் இருக்குல்ல. லெக் பீஸ் ரெண்டு லெக் பீஸும் எனக்கு தான்.
ரெண்டு லெக் பீஸையும் சாப்பிட்ருவியா?
சாப்பிட்ருவேனே.
அதுக்கு தக்கன வேலை செய்யணும் நீ.
சாப்பிடுங்க. வேண்டாமே
அப்படியே
வேண்டாமே. எம்மா எப்படி இருக்கு? வாயில பார்த்தாலே எச்சி ஊறுது.
கத்தி வெட்டலையா மாமா?
வெட்டுது.
பார்த்து வெட்டுங்க, எலும்பு மட்டும் வெட்ட கஷ்டப்படுது.
அம்மா
போட்டு எங்கள் மாமா விற வெட்டினால வெட்டுவாவ கோழியா.
விறகு இப்படி வெட்டுவாங்கப்பா. விறகு மாதிரி வெட்டுவாங்க.
ஃபஸ்ட்டு வந்து பெரிய பீஸாக வெட்டிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக வெட்டுவாங்க. இந்த கோழி வெட்டும்போது ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது, முட்டைக்குள்ளே கோழி குஞ்சு, முட்டைக்குள்ளே கோழி குஞ்சுன்னு. உனக்கு தெரியுமா நீ அந்த பாட்டு?
தெரியாது.
நாங்கள் சின்ன பிள்ளையில பாடுவோம்.
கோழி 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 குஞ்சு கோழி குஞ்சு கொண்டா கோழி கொண்டா குஞ்சு.
இன்னொரு பாட்டு உண்டுலா, நம்ம டிவியில் மொட்டை தாத்தா ஒரு பாட்டு உண்டு.
ஆமா, மொட்டை தலையின் குட்டப்பெண் முட்டை மாயங்குண்டே முட்டை நலையில் முட்டை மாய் ஓடி நடக்கும் குட்டப்பெண் ஓடி நடக்கும் குட்டப்பெண். எம்மா
மாமா கடையிலெல்லாம் வித்தியாசமாலாம் வெட்டுவாங்க, நீங்கள் வித்தியாசமாக வெட்டுதியா?
ஆமாம், கடையில் வெட்டுமா நம்ம வெட்ட முடியுமா?
ம்.
கொடல்
மற்ற இல்லையே, முட்டை ஒன்றும் இல்லையே.
இது ஈரல்.
மற்ற முட்டை இருக்கணும்.
கடையில் வந்து முட்டை இருக்குன்னு சொல்லியிருக்காவ, முட்டையை தேடுவ மாமா, முட்டை இல்லை. முட்டைக்கு பதிலாக மாங்காய் தான் இருக்குது. நானும் மாங்காய் பார்த்து முட்டை நினச்சேன். மாமா அந்த மாங்காய் வெட்டி அந்த தொலி எடுத்து காமிங்க பார்ப்போம். ஆ, மாங்காய் எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்துக்காங்க. இதை ஃபஸ்ட் இப்படி வெட்டி, இது இறப்பை எப்படி தானே மாமா?
ம்.
நம்ம ஊரில் மாங்கான்னு சொல்லுவோமோ இதை?
ஆமாம், இறப்பையணும்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படி மாங்கான்னு சொல்லுவோம்?
நாளைக்கு எல்லா கடைக்காரனும் பார்த்துட்டு இப்படியா வெட்டுறேன்னு கேட்பாங்க.
யாரு?
கடைக்காரனு.
உங்களையா?
கொஞ்சம் தண்ணி எடு மக்களே.
நான் எடுக்கிறேன்.
ஒரு மங்கில் எடுத்துட்டு வா. ஆ, டம்ளரில் உண்டா?
கொஞ்சம் தண்ணி தான் இருக்கு.
மாமா முன்னால் நல்லா வெட்டுவாவ.
இந்த கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஆ, போதும் போதும்.
லைட்டாக தண்ணி தெளித்து அந்த தொலியை அப்படியே உருவி எடுக்கணும். இப்படி தான் இறப்பை நம்ம க்ளீன் பண்ணணும். இறப்பையை பார்த்தா மாங்காய் மாங்கான்னு சொல்லுவோம், சரியா? என்னது அது மாங்காய் மாங்கான்னு கேட்பீங்க.
ஆ, கொஞ்சம் கொஞ்சம்.
ஏன் இதில் வச்சு எதுக்கு ஊற்றுன? கீழே வச்சு ஊற்றிருக்கலாம்ல. இறப்பை இப்படி தான் அதில் ஒரு தொலி போல் வரும். அதை நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
இது என்ன?
இதான் கோழியோட குடல். ஈரல் கீழே விழுந்துட்டு.
ஐயோ, கோழியோட குடல் சூப்பரா இருக்கு. இது என்ன?
அந்த பச்சை கலரில் இருக்கலாம், அது வந்து ஒரு கசப்பு தன்மையானது. அதை வந்து ஈரலுக்கு பக்கத்தில் இருக்கு, ரொம்ப கவனமாக வெட்டணும். ஏன்னா அது கறியில் பட்டுச்சுன்னா கறி ஃபுல்லுமே கருப்பாயிரும்.
ஆ, போதும் போதும் போதும்.
இந்த கோழி வெட்டுறதுனால நிறைய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தோணும் மக்களே, கிடைக்கும். எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? ஒரு வேளை நீங்கள் கறி வெட்டலாம். அப்போ இந்த பச்சை கலர் வந்து விஷத்தன்மை உள்ளது, அதை நம்ம இப்போ தூர போட்டுருவோம். அதுக்கு பக்கத்தில் குட்டி ஒன்று ஒன்று இருக்குல்ல, அதை எடுக்கணுமா? எடுப்பீங்களா மாமா?
பாட்டு.
ம்.
பாட்டு.
அப்புறமா குடல் எடுக்கலை. மாமா வந்து கோழியை கொலை பண்ணி வச்சிருக்காரு.
இது போதும்.
மக்களே, இப்படி தான் கோழி வெட்டணும். தலை வேணா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தூர போட்டுருங்க. இத்துடன் நம்முடைய வீடியோவை முடித்துக்கொள்வோம். பாய் சொல்லுங்க மாமா.
பாய்.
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 இனி வந்து நாங்கள் குட்டி குட்டியாக வெட்டி இனி பிரியாணியோ குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
பாய்.
அப்புறமா நீங்கள் வான்கோழி கிடச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வான்கோழி வந்து பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால் கொஞ்சம் பிரியாணி வைக்கலான்னு இருக்கேன்.
தண்ணி.
மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.
சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். பாய்.
என்ன பண்ணணும்?
கமெண்ட்.
கம்மா கம்பமில்லா
கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்.
மதனந்து சொல்லுமண்ணே, சொல்லு சொல்லு.
பாய். கமெண்ட்.